ஒரு மிகப்பெரிய வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எஸ்கேனாவுடைய Doctor மற்றும் Don படத்தோடைய அப்டேட்லாம் பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி நம்ம எஸ்கேனா ஒரு ஆண் சிங்கத்தை தத்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறதால வெளிவந்திருக்கு. இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எஸ்கேனா வண்டலூர் அறிஞர் அண்ணா பூங்காவில் விஷ்ணு அப்படிங்கிற ஒரு சிங்கத்தையும் பிரகூர்த்தி அப்படிங்கிற ஒரு யானையும் நம்ம எஸ்கேனா இப்போ தத்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறதால வெளிவந்திருக்கு. தத்தெடுக்கிறது அப்படின்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாமல் இருக்கும். அது ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு சிங்கம் மற்றும் யானைக்கு செலவாகிற அந்த ஒரு செலவை நம்ம எஸ்கேனா ஏற்றுக்கிறது தான். ஏற்கனவே நம்ம எஸ்கேனா ஒயிட் டைகர் அனு அப்படிங்கிற அந்த ஒரு டைகரும் ஏற்கனவே தத்தெடுத்திருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய சன்லை வீடியோஸ்லாம் போட்டிருந்தோம். இப்போ நம்ம எஸ்கேனா இந்த வருஷமும் சிங்கத்தையும் ஒரு யானையும் தத்தெடுத்திருக்காரு அப்படிங்கிறதால இப்போ வெளிவந்திருக்கு. இது நம்ம எல்லாருமே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா இந்த மாதிரி எல்லா நடிகர்களும் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் நம்ம எஸ்கேனா இது வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னால நம்ம எஸ்கேனா இதை பாராட்டியே ஆகலாம்னு கூட சொல்லலாம். கூடிய விரைவில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய சினிமா அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.